வணக்கம். இன்றைய வாசித்தல்ன்ற தலைப்புல இன்னைக்கு நான் சிவானி பிரியங்கா அவர்கள் எழுதின காணா ஒரு காதல் காவியம் அப்படின்ற கவிதை தொகுப்புல இருந்துதான் சில வரிகளை வாசிக்கலாம்னு இருக்கேன். ஆக்சுவலி இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச புக்கு. நான் படிச்ச முதல் காதல் கவிதை தொகுப்பு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வந்து ஒரு தலை காதல் கேள்விப்பட்டிருப்போம், இல்ல ரெண்டு பக்க காதலும் கேள்விப்பட்டிருப்போம், இல்ல பல வகையான காதல்கள் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஒரு பொண்ணுடைய காதல் வந்து எப்பவுமே வந்து வெளியில வந்து சொல்லப்படுறதில்ல, வெளிப்படையா பேசப்படுறதில்ல. நம்ம சங்க இலக்கியத்தை எடுத்துக்கிட்டா கூட ஒரு தலைவன் அப்படின்னு ஒருத்தன் இருப்பான். அவனை நினைச்சு பறவைங்க கிட்டயோ இல்ல வந்து தோழி கிட்டயோ அப்படின்னு புலம்பிட்டு இருப்பான். ஆனா யாருன்னே தெரியாத ஒருத்தர் ஒரு ஃபியூச்சர் ஹஸ்பண்ட் அப்படின்லாம் நினைச்சு பொண்ணுங்க நிறைய கற்பனை பண்ணுவாங்க. நான் பண்ணிருக்கேன். சோ அந்த மாதிரி யாருன்னே தெரியாத ஒருத்தர் மேல உண்டாகிற அந்த காதல் உணர்வை வந்து இவ்வளவு அழகா எழுத முடியுமா அப்படின்ற மாதிரி அவங்க அந்த உணர்வுகளுக்கு வார்த்தை கொடுத்த மாதிரி இருந்தது இந்த புக்கு ஃபுல்லா. இதுல இருந்த ஒவ்வொரு கவிதை வரியுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப ரிலேட்டபிளா இருந்தது. சோ அதுல இருந்து சில வரிகள் மட்டும் படிக்கிறேன். முக்கியமா இதுல வந்து அவங்க வந்து நன்றி அப்படின்னு சொல்லி அந்த புக் எழுதுறதுக்கு ஹெல்ப் பண்ணவங்களுக்கெல்லாம் நன்றி எழுதியிருப்பாங்க இல்லையா, அதுல ஒரு லைன் எழுதியிருப்பாங்க. வலியை தந்து வலி தீர்க்கும் தமிழுக்கு நன்றி என்ற வார்த்தை போதுமா? அதாவது அவங்க படுற அந்த என்ன வேதனை, என்ன சொல்லி தீர்றது, யார்கிட்ட சொல்லி தீர்றது அப்படின்ற அந்த வேதனைய, அந்த வலிய தீர்க்கிறதுக்கு தமிழ் ஒரு வழியா இருந்திருக்கு, ஒரு மார்க்கமா இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி நன்றி சொல்லிருக்காங்க. அடுத்து, உனக்கே தெரியாத பல கோடி உரையாடல்கள் உன்னுடன் கடந்து விட்டேன். சோ நான் சொன்னேன் இல்லையா, அது யாருன்னே தெரியாத அந்த மனுஷன் கிட்ட இப்போ நம்ம அந்த பழைய சீரியல் ஒண்ணு பாட்டு வரும், உன்னை தேடி காதல் என்ற வார்த்தை எனக்கு அதுல இருக்கும், யாரோ உன் கனவினில் வாழ்வது யாரோ, என் சலனங்கள் தீர்த்திட வாராயோ, அந்த மாதிரி எல்லாம் வரிகள் ரொம்ப நல்லா இருக்கும். சோ அது மாதிரியான வரிகள் இதுல இருக்கு நிறையா. அடுத்து இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஐம்புலன் அப்படின்ற தலைப்புல, உன் கண்கள் சிரிக்கும் சத்தம் என் செவிகளில் ஸ்பரிசிக்க சுவாசிக்கிறேன். சோ அதுக்காகவே தான் நான் சுவாசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. இதுல வந்து படிச்சா இந்த புக்கு ஃபுல்லா கூட நான் படிச்சிருவேன், அவ்வளவு ஒவ்வொரு வரியும் அவ்வளவு நல்லா இருக்கும். கடைசியா ஒரே ஒரு ரொம்ப பிடிச்சதோட நிறுத்திக்கிறேன். வரும் வானம் யாவும் நீ, என் சிகையில் பூவும் நீ, சில சில்லறை சிரிப்பின் சத்தத்தில் சந்தம் மறந்து சங்கீதம் துறந்து சின்ன சிரசில் சிக்கிக்கொண்ட சின்னம் இவளோ, சின்னாபினமாய் சிதறி போகிறேனடா, நீ எப்பொழுது என்னை மீட்பாய் என்று. சோ கண்டிப்பா இந்த புக்கு நீங்க இது வரைக்கும் படிக்கல அப்படின்னா கண்டிப்பா வாங்கி படிங்க. ரொம்ப அருமையான, ரொம்ப கிரிஞ்சா இல்லாம, பயங்கர ரிலேட்டபிளா, ஐய என்னடா இது அப்படின்ற மாதிரி இல்லாம சூப்பர் சூப்பரான லைன்ஸ் கொண்ட காதல் கவிதை தொகுப்பு இது. நீங்க இந்த புக்கு படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த தலைப்பு இல்ல எந்த வரி ரொம்ப பிடிச்சிருந்து அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து வாசிப்போம். பாய்.